இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடைக்கு வந்து ஒரு 6 கிலோ மட்டன் பிரியாணி ஆர்டர் இருந்துச்சு, அதுவும் போட்டோம். 12 கிலோ ஒரு 6 கிலோ 18 கிலோ கடைக்கு போட்டோம். 6 கிலோ மட்டன் பிரியாணி ஆர்டரும் போட்டோம். அது முடிஞ்சிச்சு. அப்படியே ரிலாக்ஸ் ஆகிற நேரத்தில் டக்குன்னு ஓனர் வந்தார். ஒரு 15 கிலோ பிரியாணி கேட்குறாங்க, 1 மணிக்கு கொடுக்க முடியுமாண்டார். அதுக்கு என்ன கொடுத்துட்டா போய் அதுக்கு தானே வந்திருக்கிறோம் அப்படின்ட்டு இப்போ அதை ரெடி பண்ண போகிறோம். 9 மணிக்கு தான் நமக்கு விஷயம் தெரியும். 9:15க்குள்ளே எல்லாம் செட் பண்ணிட்டோம். இப்போ வதக்க ஆரம்பிக்க போகிறோம். 11 மணிக்குள்ளே அதை முடிச்சிடுறோம். ஓகேங்களா? அதை எப்படி செய்கிறோங்கிறதையும் அப்படியே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நானும் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, வியூஸ் எல்லாம் ரொம்ப டவுனாக போயிட்டுருக்கு. ஸோ நானும் ஒரு சிக்கன் பிரியாணி போடுறேன். எல்லாரும் பார்த்து உங்கள் சப்போர்ட்டை எனக்கு எப்பயும் போல் கொடுங்க. ஓகேவா? Thank you.
15 kilo பிரியாணினா கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் சாப்பிட்லாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா 5 லிட்டர் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கோம். ஒரு கிலோவுக்கு 300 கிராம், சரிங்களா? பட்டை 75 கிராம், கிராம்பு 22 கிராம், அதாவது ஒரு கிலோவுக்கு 1.5 கிராம் கிராம்புங்க. ஏலக்காய் 2 கிராம், அதனால் 30 கிராம் போட்டிருக்கோம். பூண்டு தோல் உரித்து அரைச்சது 2.25 கிலோ போட்டிருக்கோம். இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் பார்த்தீங்கன்னா 3ல் 2 பார்ட்டை நான் இப்போ போட்டு பேலன்ஸ் இருக்கிற ஒரு பார்ட்டை நான் பவுடர் பண்ணி போட்டுக்கிறேன். இஞ்சி இதில் சேர்த்துட்டாங்க, நான் வீடியோ எடுக்க முடியல, வெளியே போய்ட்டு வரதுக்குள்ளே சேர்த்துட்டாங்க. 1.5 கிலோ இஞ்சி தோல் உரித்து அரைச்சது அதையும் சேர்த்துட்டாங்க. இப்போ இஞ்சி பூண்டு 2.25 கிலோ, இஞ்சி 1.5 கிலோ, இது ரெண்டும் சேர்த்து பொன்னிறமாக நல்லா கம கமன்னு வாசனை வரைக்கும் வதக்கிட்டு, தக்காளி ஒரு கிலோவுக்கு 225 கிராமுங்க, அதுதான் கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் 250 கிராம், மல்லி 10 கிராம், புதினா 10 கிராம் எப்பயும் போல். அதை வந்து அப்படியே 15 கிலோவுக்கு நான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணி இங்கே போட்டிருக்கேன். அதை போட்டு அப்படியே நல்லா வதக்கணுங்க. நிதானமான தீயில வதக்கணுங்க. இஞ்சி பூண்டு போட்ட உடனே அடி பிடிச்சிருமேன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இஞ்சி பூண்டு போட்ட உடனே அடி பிடிக்கக்கூடாதுன்னா நிதானமான தீயில வச்சு பொறுமையாக வதக்கணும். கிட்டத்தட்ட இந்த மசாலா வதக்கிறதுக்கு 45 நிமிஷத்துலேருந்து 50 நிமிஷம் ஆகும், சரிங்களா? என்ன தான் நம்ம வேகமாக எப்போ வச்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி போட்ட பின்னாடி வேகமாக வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு மட்டும் ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷம் எடுக்குங்க. பொறுமையாக தான் வதக்கணும். அப்போ வந்து ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதக்க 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 தானாகவே அது ஒரு கிரேவி பதத்துக்கு வதங்கிருங்க. அதுக்கப்புறம் கிலோவுக்கு 100 கிராம் தயிருங்க. அப்போ 15 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் தயிர். இதை வந்து நல்லா அடித்து சேர்த்துருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த திப்பி திப்பியாக இல்லை. அப்படியே கட்டி கட்டியாக சேர்த்தோம்னா என்ன ஆகும்னா அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும். அதுக்கு வேறு ரொம்ப நேரம் போட்டு வதக்கிட்டு இருக்கணும். இப்போ அலசியும் ஊற்றிட்டாங்க அந்த தயிரையை. இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. மசாலா பார்த்திங்கன்னா சூப்பராக அப்படியே வதங்கி ஒரு பிங்க் கலர் கிரேவியாக வந்துருச்சு. இப்போ மிளகாத்தூள் 150 கிராம், கல்லுப்பு 375 கிராம், அதாவது ஒரு கிலோவுக்கு 25 கிராம் கல்லுப்பு, 10 கிராம் தனி மிளகாத்தூள் போட்டிருக்காங்க. அந்த 3ல் ஒரு பார்ட்டு பவுடர் சொன்னல, 2 பார்ட்டு நேராக போட்டோம் பட்டை கிராம் ஏலக்காவை, ஒரு பார்ட்டை பவுட்ரு பண்ணியிருக்கணும், அதையும் இப்போ சேர்த்துட்டேன். அதுதான் அந்த மசாலா அவங்க இப்போ கிண்ணத்துலேருந்து கொட்டினது. இதையும் போட்டு நல்லா வதக்குறோம். எல்லாம் சேர்ந்து நல்லா கம கம கமன்னு கலர் வரணுங்க. வாசமும் நல்லா வரும், கலரும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சிகப்பாக வந்துடும். நல்லா ரத்த கலர் வந்த பின்னாடி என்ன பண்ணுறோன்னா கறி வந்து கழுவி இருக்கிறாங்க. 15 கிலோ கறிங்க, 100 பீஸ் போட்டிருக்கோம், சரிங்களா? இந்த பீஸை வந்து நம்ம அப்படியே 100 பீஸாக கவுண்ட் பண்ணி போட்டிருக்கோம். இது அப்படியே நம்ம பேக் பண்ணி தான் கொடுக்க போகிறோம். நிறைய பேரோட சந்தேகம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் எவ்வளோ வேகணும் தம் போடும்போது அப்படின்னு பார்க்குறீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது சிக்கன் வேகவே கூடாதுங்க. கலர் மட்டும் லைட்டாக ஒரு பிங்க் கலர், அந்த அதாவது சிக்கன் வெள்ளையாக இருக்குல்ல போடும்போது அது கொஞ்சம் லைட் ரோஸாக மாறினாவே போதும். உடனே அளவு தண்ணி கொடுத்துருங்க. சிக்கன் ரொம்ப வெந்துருச்சுன்னா உடஞ்சிரும். அதனால் மசாலாவோட போட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா பெரட்டிட்டு கொடுக்கணும். ஒரு கிலோவுக்கு அரை லிட்டர் தண்ணி தாங்க கொடுக்கணும். 15 கிலோ பிரியாணி இல்லையா, 7.5 லிட்டர் சுடு தண்ணி கொடுக்குறாங்க. லெமன் ஜூஸு ஒரு கிலோவுக்கு ஒரு பழம், 15 கிலோவுக்கு 15 பழம். அதையும் கொடுத்த உடனே நம்ம என்ன பண்ணலாம், சாதத்தை அதாவது அரிசியை எப்படி வடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. அரிசி வடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 45 லிட்டர் தண்ணி வச்சுருக்காங்க. 45 லிட்டர் தண்ணி கொதித்த உடனே ஒரு கிலோவுக்கு 50 கிராம் உப்புங்க. அப்போது 700 கிராம் கல் உப்பு, சாரி 750 கிராம் கல் உப்பு நம்ம இதில் சேர்க்குறோம். சரிங்களா? இந்த 750 கிராம் கல் உப்பு சேர்த்து நல்லா தண்ணி கொதிக்குது. ஊற வச்ச 15 கிலோ அரிசி இதில் சேர்த்துருக்குறோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரமாச்சும் அந்த அரிசி ஊறணுங்க. நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடியே ஊற வச்சிடணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அரிசியோட பதம் பார்த்திங்கன்னா ஒரு 50% வேகணும். இந்த 50% என்னென்னா 2-3 டைப்பில் பார்க்கலாம். அரிசியோட முழு லென்த் எவ்வளவோ அதில் சரிபாதி இருக்கணும். அல்லது எடுத்து கடித்து பார்த்திங்கன்னா மேலே சாதமாகவும் உள்ள அரிசியாகவும் இருக்கணும். இப்போ உடச்சிங்கன்னா நார்மலாக உடையணும், ரொம்ப கஷ்டப்பட்டு உடைக்காமல் உடையணும். அந்த ஸ்டேஜில் வடித்த அரிசியை கொண்டு வந்து இந்த கொதிக்கிற மசாலாவில் சேர்த்துருங்க. கொதிக்கிற மசாலாவில் சேர்த்துட்டிங்கனாலே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தம் வந்து சூப்பராக வரும். மேலே இந்த மாதிரி தண்ணி நிற்கிற மாதிரி 50% வடிச்சிங்கன்னா மேலே தண்ணி நிற்கிற மாதிரி ரெடி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தம் செட் பண்ணுங்கள் சார். ஒரு 20-25 நிமிஷம் நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னாவே தம் சூப்பராக வந்துடும். 300 டிகிரி ஹீட்டில் நம்ம செட் பண்ணியிருக்கிறோம் தம்மரை வச்சு. இப்போ பாருங்கள் எப்படி சாதம் பளபளன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்த உடனே நம்ம என்ன பண்ணலாங்க, ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து எப்போவுமே பேக்கிங் போங்க, அதுதான் ரொம்ப நல்லது. பேக்கிங்கோ சேல்ஸோ 1/2 அன் ஹவர் கழித்து போங்க. பிரியாணி அப்போ தான் நல்லா பளபளன்னு வரும். இந்த 15 கிலோ பிரியாணி ரெடி ஆகிடுச்சு.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you.